திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த அச்சமங்கலம் சொட்டைகவுண்டர் பகுதியில் ராஜி என்பவருடைய நிலத்தில் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு மர்ம பொருள் ஒன்று விழுந்துள்ளது. அதன் காரணமாக சுமார் 5 அடி அளவிலான பள்ளம் உருவாகியுள்ளது. இதனை அதே பகுதியைச் சேர்ந்த திருமலை என்பவர் பார்த்துள்ளார். ஆனால் ஏதோ சாதாரண பள்ளம் என்று நினைத்துவிட்டு விட்டதாக தெரிகிறது. இந்நிலையில் திரும்பவும் அதே இடத்திற்கு சென்ற திருமலை அப்பள்ளத்தை பார்க்கும்போது அந்த பள்ளத்திலிருந்து அதிக வெப்ப அனல் வெளியாகியுள்ளது. இதன் காரணமாக அப்பகுதி மக்களிடம் கூறுகையில் அந்த பள்ளத்தின் முன்பு அப்பகுதி மக்கள் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் ஒன்று குவிந்தனர். மேலும் இந்த மர்ம பொருள் என்னவென்று தெரியாமல் பீதியடைந்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து திருப்பத்தூர் வட்டாட்சியர் அனந்தகிருஷ்ணன் மற்றும் ஜோலார்பேட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். பின்னர் வருவாய்த்துறையினர் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்தனர். மேலும் வருவாய்த்துறையினர் இந்த பள்ளத்தில் இருந்த மண் மற்றும் சாம்பலின் மாதிரிகளை ஆய்வுக்காக எடுத்து சென்றனர். மேலும் ஆய்வுக்கு பின்னரே விழுந்த மர்ம பொருள் விண்கல்லா அல்லது ஏதேனும் இடி விழுந்து இந்த பள்ளம் ஏற்பட்டதா என தெரியவரும் என வருவாய்த்துறையினர் சார்பில் தெரிவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.